வணக்கம். விரக்தி எண்ணியதை அடையாத ஏக்க கிளர்ச்சி. விரக்தி எண்ணியதை அடையாத விரக்தி அடையாத ஏக்க கிளர்ச்சி. அது ஞான ஞானத்தை கொடுக்காது. விரக்தி வந்து சித்தப்பிரமையை உண்டாக்கலாம், ஆனால் ஞானத்தை கொடுக்காது. உள்ளம் கசிந்து உருகிய பின்தான் ஞான ஊற்று, ஞானத்தினுடைய ஊற்று மிளிரும். உள்ளம் கசிய வேண்டும். ஈகையோட உள்ளம் கசிந்து உருக வேண்டும். அப்போத்தான் ஞானத்தின் ஊற்று மிளிரும். இப்போ இந்த பாவம் சித்தப்பிரமை உள்ளவங்களுக்கு வைத்தியம்தான் செய்யணும். பாவம் அவங்கள ஒரு அம்மா, அதாவது அந்த கேமரா, இப்போ இப்போ கேமராவில் கல்யாண பெண்ணு மாப்பிள்ளைய பறக்க விடுறது மாதிரியா சாதாரண கல்யாணத்தில் எடுக்கிற கேமராக்காரன் பண்ணுறான். இந்த அம்மாவை என்ன பண்ணுறாங்க, ஒரு அம்மாவை புனிதமான இடத்துல வச்சுக்கிட்டு அந்த யூடியூப் நிலையில் காசு வர்றதுக்காக அந்த அம்மாவை பாடாப்படுத்துகிறாங்க. பின்னாடியே தெரிந்து அது ப அந்த ட்ரெஸ்லேயே யூரின் ப போகுது, எச்சியை துப்பிக்கிறது. அது உண்மையாகவே அது சித்த பிரமை உள்ளது. அது பாவம். இவங்க இறக்கப்பட்டால் வைத்தியம்தான் பண்ணலாம், வைத்தியம்தான் பண்ணணும். அதை கூட்டிக்கிட்டு காசாக்கிட்டு ஒரு கூட்டம் தெரிகிறது. அது பெரிய பாவம். அது மக்கள் கருணை உள்ளவர்கள் அதை அந்த அம்மாவே கொஞ்சம் நீங்கள் வைத்தியம் எடுக்க வைக்கிறதுக்கு உதவுங்கள், பக்கத்தில் இருப்பவர்கள். அது அது கேமராவில் பறக்கிற மாதிரியும் செய்யலாம், சுற்றி அந்த அம்மாவை சுற்றி பாம்பு இருக்கிற மாதிரியும் செய்யலாம், என்னென்னமோ செய்யலாம். இது கேமரா ட்ரிக்ஸு. இதை வச்சுக்கிட்டு பைசா ஆக்கிட்டு ஒரு கூட்டம் அலைகிறது, இதெல்லாம் பெரிய பாவம். அவங்க வந்து சித்தப்பிரமை உள்ளவங்க. சித்தப்பிரமை ஒரு டிசீஸு, ஒரு நோய்க்குரிய நிலை, மனசு க சிதைவு டிசீஸ் அது. அவங்கள வைத்தியம்தான் எடுக்கணும். அதை கொஞ்சம் மருத்துவர்கள் அங்கே அருகில் இருக்கிற மருத்துவர்கள் அவங்க அதை அந்த அதை கண்காணித்து கொஞ்சம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பது தான் நல்லது. அப்படிப்பட்டவர்களை பாவத்தை ஒரே கூட்டம் பின் தொடர்ந்துக்கிட்டு, இது தன்மேல் நம்பிக்கை இல்லை என்றால் இல்லாத இல்லாதவங்களுக்கு தான் இந்த மூட நம்பிக்கை வளரும். நீனே பிரம்மம், நீனே எல்லாமே, அப்புறம் இந்த மூட நம்பிக்கை எதுக்கு? நீ தான்.